அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம அமெரிக்காவிலேருந்தே தொடங்கிடலாம். இன்றைய நிகழ்வு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சிறு விஷயத்தை மட்டும் நினைவுபடுத்தி நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நிறைய பேர் இந்த வடிவேல் காமெடியை பார்த்துருப்பீங்கள்ல. எல்லாம் அந்த நாட்டாம் வந்து கூப்பிடுவார். நாட்டாம் எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் பயங்கரமாக எல்லாம் உக்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு கடைசி துண்டு எடுத்து சுற்றிக்கிட்டு ஆ ஆ ஆ முடிஞ்சு கிளம்பு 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 அவ்வளோதான் சோலி முடிஞ்சுதுன்னு எல்லாத்தையும் இப்படி அனுப்புவாங்கல்ல, கூட்டம் முடிஞ்சுன்று. அந்த மாதிரி தான் இப்போ அமெரிக்காவோட நிலைமை. அமெரிக்கா வந்து சுற்றி இருக்கிற மற்ற நாடுகள் வரி விதிச்சு ஒரே பதற்றமாக இருந்துச்சு இல்லையா, அவ்வளோதான் சோழியை முடிச்சிட்டாங்க. நீங்களே பாருங்கள், இன்றைக்கி அமெரிக்காவுடைய மார்க்கெட்டெல்லாம் பச்சை கலரில் வந்துருச்சு. அவ்வளோதான் முடிஞ்சதே, கிளம்பு, இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கள் பக்கம் சாதகம் ஆயிடுச்சுன்னாங்க. ஏன்னா நேற்று வரை வீர வசனம் பேசின அப்படியே மீசியை முறுக்கிட்டு எந்தெந்த நாடுகள்லாம் வீர வசனம் பேசினாங்களோ அத்தனை நாடும் டோட்டல் க்ளோஸ், கம்ப்ளீட்டாக நாங்கள் அமெரிக்கா கிட்ட சரண்டர் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டாங்க. இரண்டே இரண்டு நாடுகளை தவிர மூன்று நாடுகள்னு கூட எடுத்துக்கலாம். ஒன்று சீனா, இன்னொன்று ஹாங்காங், இன்னொன்று மலேசியா. இந்த நாடுகளை தவிர மித்த அத்தனை நாடுகளுமே வந்து நாங்கள் பேசி முடிச்சுக்கிறோம்னு சொன்னதுனால அமெரிக்காவுக்கு சாதக பாதகமாக அமைந்து விட்டது. அதனால் இனி பாசிட்டிவ் மோடில் போகிறாங்க, டாப் கியரில் போட போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மொத்த நிகழ்வுகள் என்னெல்லாம் பாசிட்டிவ், எந்த நாடுகள்லாம் மாறி இருக்கிறது, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், ஈரானுக்கான பேச்சுவார்த்தையில் ஆப்கானிஸ்தான் திடீர்னு ஏதோ ஒரு மிகப்பெரிய பேஸ் ஒன்று ஒதுக்கியிருக்காங்கன்ற மாதிரி அரசியல் புரசலாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் உக்ரைனில் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, இரண்டு சீன வீரர்கள் டினிப்ரோ பகுதியில் பிடிச்சிட்டாங்களாம். அந்த சீன வீரர்களை இன்றைக்கி அரைகோல் விட்டார். அவ்வளோதான், சீனா இராணுவமே எங்களுக்கு எதிர்த்து போரிடுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக அறிக்கை விட்டுருக்கிறாரு, சம்மன் அனுப்பியிருக்கிறாரு. வந்து எனக்கு பதில் சொல்லிட்டு போங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் ரொம்ப கோவத்தில் இருக்கிறார். வாங்க நம்ம நேராக பார்க்க போயிடலாம் ஜெலன்ஸ்கியும் சேர்த்தி. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முந்தைய பதிவு Ravikumar RK சேனலில் நெதன்யாகு அவர்களோட சந்திப்பு, நெதன்யாகு trump அவர்களோட சந்திப்பு என்னெல்லாம் பேசப்பட்டது. குறிப்பாக மூன்று நாடுகளோட விஷயம். ஒன்று சிரியா, இன்னொன்று காசா, இன்னொன்று வந்து துருக்கி, அப்புறம் இந்த பக்கம் ஹவுதிகளோட விஷயங்கள் பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அந்த பிரதானமாக தொகுத்து வழங்கணும். அதில் நம்ம இரண்டு வரியில் சொல்லணும் அப்படின்னா, காசா மீது நடத்தப்படுகிற தாக்குதலை இன்னும் அதிகம் பண்ண சொல்லிட்டாங்க. அதை இன்னும் நீங்கள் அதிகம் பண்ணுங்க, இன்னும் ஏன் பிபி வந்து பிபியா பிபி ஏன் இன்னும் பொறுமையாக இருக்கிறாரு, இன்னும் நீங்கள் ப்ரெஷர் கொடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ இன்னும் தாக்குதல் அதிகம் பண்ண போகிறாங்க. ஹவுதிகள் மீது தாக்குதல் அதிகம் பண்ண போகிறாங்க. ஈரானுடைய ஸ்டாண்டர்டும் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க? இரண்டு முக்கிய நாடுகள் அமெரிக்காவும் இஸ்ரேலும் அப்படின்னா தாக்குதல் அதிகம் பண்ணுறாங்க. சரி, நம்மளுக்கு என்ன புரிய வைக்கிறாங்க அப்படின்னா இந்த புகைப்படம் தான் ஹைலைட்டு. என்ன புரியுது நம்மளுக்கு? லாஸ்ட்டாக இருக்கிறது ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்கள், சென்ட்ரல் இருக்கிறது வந்து அல்சிசி எகிப்தோட பிரசிடெண்ட்டு, இந்த கடைசியில் இருக்கிறது உலகத்தினுடைய இரண்டாவது தலைவர், அவரின்றி இந்த உலக ஒரு அணு கூட அசையாது, யார்? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள். இன்றைக்கி அந்த மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பு ஒரு இறுதி எச்சரிக்கையும் இறுதி அறிவிப்புமே கொடுத்துட்டாங்க. உடனடியாக இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்த வேண்டும், காசாவிலிருந்து வெளியேற வேண்டும், காசா மக்களுக்கான வாழ்க்கையை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்தின் தனிநாடுக்கான கோரிக்கையை வைக்க வேண்டும்னு சொல்லிட்டு மொத்த தீர்மானத்தையும் இவங்க ஒரு அறிக்கையாக வந்து வெளியிட்டுட்டாங்க. சரி, அங்கே அதுக்கப்புறம் யார் பேசுறது நடக்கும்ன்றது நம்மளுக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் தனது அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்காக நம்ம தாக்கல் நடத்துறதையோ இல்லை யாரையும் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு அர்த்தம் கிடையாது, அதாவது நம்ம இறக்கி சொல்லணும்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் இதனால் என்ன, எனக்கு இந்த தீர்மானத்தினால பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் இந்த 3 பேரோட தீர்மானத்தினால என்ன விளைவுகள் ஏற்பட போகுதுன்னு தெரியல. நாளைக்கே எந்த 2 நாடுகளை நம்பி பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் அறிக்கை கொடுத்தாரோ இன்னும் ஒரே வாரத்துக்குள்ளார இந்த பக்கம் அப்துல்லா அவர்களாக இருக்கட்டும் இல்லை எகிப்தோட அல்சிசியாக இருக்கட்டும், 2 பேருமே அப்படியே பல்ட்டி அடித்து உருண்டு போயிட்டு அங்கே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப தொலைவெல்லாம் இல்லை. ஏன்னா ஈரானுக்கு எதிராக எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளில் பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது இதில் எவ்வளோ சீக்கிரம் மாறுவான்னு தெரியல. ஏன்னா நடக்கிற நிகழ்வுகள்லாம் அப்படி தாங்க தெரியுது. எல்லாம் ட்ரம்ப் அவர்களுக்கு பாசிட்டிவாக அமைஞ்சிருச்சு. என்னென்னா இந்த கடந்த ஒரு வாரமாகவே ஆச்சா போச்சானதில் நீங்களே பாருங்கள், பச்சை கலராக தெரியுதா, பல்லு இழிச்சிட்டு இருக்கா எல்லாமே. இன்றைக்கி அமெரிக்காவுடைய ஸ்டாக் மார்க்கெட் ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்திலே நேற்று இழந்த இழப்பு அப்படியே மறுபடியும் ரீகெயின் எடுக்கிறாங்க. 2 ட்ரில்லியனுக்கு மேலே லாபம் அடிச்சிருக்காங்கன்றாங்க. S&P வந்து 3.1% அப்பாக இருக்குது. நாஸ்டாக் வந்து 3, டவ் ஃபியூச்சர் வந்து 3%, 3.2% அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. நிறைய பத்திரிகைகள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் பெரிய அளவுக்கு இழந்துட்டாங்க, ஷேர் மார்க்கெட்டில் பயங்கரமாக அடி அப்படின்னா இல்லை. எந்த பணக்காரருக்கும் அடி கிடையாது. எந்த பணக்காரருக்கும் உட்காந்து பார்த்துட்டா இன்றைக்கி என்னப்பா இறங்கிருச்சா ஆளை. இது எல்லாமே ஒரு விர்ச்சுவல். அந்த விர்ச்சுவல் வலையில் போய் யார் மாட்டுறதுன்னா இன்வெஸ்டர்ஸ். இன்வெஸ்டர் தான் ஒரு ஷேரோட மதிப்பை கூட்டுறது குறைக்கிறது எல்லாமே. அப்போ இந்த இழப்புகள் எல்லாமே வந்து இந்த பணக்காரர்களுக்கு குறைஞ்சதானா? ஏன்னா நிறைய நான் பத்திரிகைகள் பார்த்தேன், இந்தியாவில் அதானி அம்பானியோட ஷேர் போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு, இங்கே போயிடுச்சுன்னா, அப்புறம் எலான் மஸ்க்கு போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு, எல்லாம் அலின்னு அவங்க ஷேர் வேல்யூ இன்னும் கொஞ்சம் அவ்வளோதான், நாலுலேருந்து ஏறப்போகுது. ஆனால் யார் பாதிக்கப்பட்டாங்கன்னா முதலீட்டாளர்கள்லாம் தலையில் துண்டை போட்டு போயிட்டாங்க கம்ப்ளீட்டாக. நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க பாருங்கள், 4 லட்சம் 5 லட்சம்லாம் போட்டு ஷேரில் போட்டிருப்பாங்க. அவங்க தான் ஒட்டு மொத்தமாக தொடச்சி எறிஞ்சு அப்படி போயிட்டே இருந்துட்டாங்க, ஒன்றுமே இல்லை. சரி, நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். இல்லை, குறிப்பாக இந்த மனம் மாற்றத்துக்கான காரணம் என்ன? ஏன் அமெரிக்காவுடைய பங்குகள் எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் உயர ஆரம்பிச்சது? நேற்றெல்லாம் பயங்கர வசனம் விட்டாங்களப்பா. அந்த பக்கம் இவங்க ஐரோப்பாலாம் பிரித்து மேய்ஞ்சாங்களே, முடித்து விடுவோம் கதையை, 25 பில்லியனுக்கு வரி விதிங்கள்னு சொன்னாங்கல்ல, அதை நம்ம கடந்த மூன்றாவது வீடியோ பதிவாக சொல்கிறோம். நம்ம அவங்க தயாராக இருக்கும், 0 to 0 வரி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் அவங்க அமெரிக்கா தரப்பில் இன்றைக்கி காலையில் ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டாங்கன்னா, அவங்க 0 to 0 வரி வந்தால் நாங்கள் ஒத்துக்கணுமா? அவங்களுக்கு எங்களுக்கும் வர்த்தக பற்றாக்குறையே ஒரு 300 பில்லியனுக்கு மேலே இருக்குது. எங்ககிட்ட கேஸ் அண்ட் ஆயில் வாங்குறேன்னு சொல்லுங்கள், 350 பில்லியன் நீங்கள் வாங்குறேன்னு சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், நாங்கள் ஒத்துக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வெளிப்படையாகவே மிரட்டுறாங்க. இது ஒரு வகையான மிரட்டல் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அதாவது மிரட்டி பணியை வைக்கிறாங்க. தன்கிட்ட அதிகாரம் இருக்கிறது, மொத்த பொருளாதாரம் தனது கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒரு காரணத்திற்காக மிரட்டி பணியை வைக்கிறாங்க. அப்படி தான் நம்ம சொல்ல முடியும் வெளிப்படையாக. அப்போ ஐரோப்பா வந்து வேறு வழியெல்லாம் ஒத்துக்குவாங்க. ஏன்னா பின்லாந்து இன்றைக்கி சொல்லியிருக்காங்க, ஆமாம் பேசாமல் நம்ம அமெரிக்கா கிட்ட ஒத்து போகிறது நல்லது, ரொம்பலாம் போராடலாம் முடியாதுன்ட்டாங்க. ஆனால் ஜெர்மனியினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் மட்டும் என்ன சொன்னார்னா, நை ஹே அட்டாக்கு ஹே அப்படின்ற மாதிரிலாம் நிறையா சொல்லியிருந்தார். இந்த கால்குலேஷன்லாம் ஒரு நான்சென்ஸ் கால்குலேஷனு, ஒரு நம்ம வீக்னஸை பயன்படுத்தி பெரிய அளவுக்கு நம்மளை டார்கெட் வைக்கிறாங்க, இதில் ஏற்றுக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. போலந்து ஆல்ரெடி அவங்க சரண்டர், அவங்க இல்லை இல்லை அங்கே அமைதியாக போயிடலாம் நாங்கள் ஒத்துக்கிறோன்ட்டாங்க. அங்கேறி சொல்லவே தேவையில்லை. இது மாதிரி அவங்க நாட்டுகளுக்குள்ளே அடுத்தடுத்து வந்ததுனால இப்போ நீங்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் அதிகபட்சம் ஐரோப்பா தாக்கு பிடிக்கிறது இன்னும் ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்காது. ஏன்னா ஐரோப்பா இன்றைக்கி பேங்க்கில் இருக்கக்கூடிய வட்டி விகிதங்களை கொஞ்சம் குறைக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா சமாளிக்கிறதுக்காக. ரொம்ப நாள் சமாளிக்கலாம் முடியாது, அவங்க போயிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன். இது ட்ரம்ப்போட எக்ஸல பதிவு பாருங்கள். இந்த எக்ஸல பதிவில் பிரசிடென்ட், சவுத் கொரியா ஆக்டிங் பிரசிடென்ட்டுக்கிட்ட ஃபோனில் பேசினேன். வரி விதிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ship building, large scale purchase of யூஎஸ்னுடைய எல்என்ஜியை அவங்க வாங்குறாங்க. எங்கேருந்துன்னா அலாஸ்கா பைப்லைன்லேருந்து எங்கிட்ட வாங்குறேன்றாங்க. நாங்களும் பேமெண்ட் வந்து மிலிட்ரி ப்ரொடெக்ஷனுக்காக அதையும் we provide to South Korea அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் சவுத் கொரியாவுடைய மிலிட்ரி ப்ரொடெக்ஷனை நாங்கள் பார்த்துக்கிறோன்றது மாதிரி. அவங்க பதிலுக்கு இதெல்லாம் வாங்கினாங்கன்னா எல்என்ஜியாக இருக்கட்டும், இல்லை ஷிப் பில்டிங்காக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் எங்கிட்ட அதிகமான அளவுக்கு வாங்கினாங்கன்னா நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பில்லியன் ஆஃப் டாலர் நம்ம லாஸ் ஆனது காரணம் ஸ்லீப்பி ஜோ பைடன் தான். இதெல்லாம் அப்பயே டீல் ஏற்படுத்தி இருக்கணும், எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டாரு, இப்போ நம்ம வந்து பிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. நிச்சயம் வந்து சவுத் கொரியா நல்ல ஒரு பார்கெனிங், நல்ல ஒரு ஸ்டெப் அடைஞ்சிருக்கு. இதே மாதிரி தான் மற்ற நாடுகளும். காட் பிளஸ் the America. நம்ம நிச்சயம் நம்ம பெரிய அளவுக்கு அச்சீவ் பண்ண போகிறோம். சீனா மட்டும்தான் கொஞ்சம் பேக் டீல் அதாவது பேட் டீல் ஏற்படுத்திட்டாங்க, எல்லாம் அவங்க பின்னாடி வருத்தப்பட போகிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அப்போ சீனா பேட் டீல் அப்படின்னா சீனா பதிலுக்கு வரி 34% போட்டாங்க இல்லையா, அவங்க பதிலுக்கு 54% இன்றைக்கி ஏப்ரல் 8ஆம் தேதி வந்து சொன்னாங்க அமெரிக்கா. ஸோ இந்த வார்த்தை மோதல்கள் அதிகமாகிடுச்சு. இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டது ஹாங்காங் தான். நம்ம நேற்று பங்கு வீழ்ச்சியில் பார்க்கும்போது யார் அதிகமாக பாதிக்கப்பட்டதுன்னா ஹாங்காங் தான். மைனஸ் 13.8% அளவுக்கு பல ட்ரில்லியன் அளவுக்கு இழந்துட்டாங்க. இன்னைக்கு புலம்பிட்டாங்க, என்ன ஒரு மோசமான விளைவுகள், தனது அதிகாரத்தையும் துஷ்பிரயோகத்தையும் வைத்து பெரிய அளவுக்கு எந்தெந்த நாடுகளை மிரட்ட முடியுமோ அதில் இந்த ஹாங்காங் வந்து மாட்டிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் அவங்க தரப்புலையும் புலம்பியிருந்தாங்க. அமெரிக்கா தரப்பில் குறிப்பாக இந்த ஆட்டோ மேக்கர்ஸுக்கெல்லாம் 25% வரி விதிச்சாங்க இல்லையா, அதனால் அங்கே அமெரிக்காவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்டோ மேக்கர்ஸ்லாம் வந்து பெரிய அளவுக்கு நம்ம பலனடைய போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம். ஏன்னா இப்போ ஆடி காரு மீதி மற்ற சொகுசு காரு வரல, ரேஞ்ச் ரோவர் கார் வரலன்னா அங்கே அதுக்கப்புறம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் காரை வாங்க போகிறாங்கல்ல, அதனால் அங்கே பங்குகள் வந்து எங்களுக்கு ஏற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம சுற்றி வலிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன பேசிக்காக புரிஞ்சிக்கலான்னா ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ முதலீட்டாளர் மத்தியில் ட்ரம்ப் வந்து மறுபடியும் கொண்டு வந்துடுவார். ஏன்னா எல்லா நாடுகளும் வீரவசனம் ரொம்ப நாள் தாக்கு பிடிக்கல. சப்போஸ் இந்த வசனம் இன்னும் ஒரு 2-3 நாள் தாக்கு பிடிச்சதுன்னா கொஞ்சம் கதி கிளம்பி இருப்பாங்க. ரொம்ப ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்கல. ஏன்னா நேற்று ஷேர் மார்க்கெட் அடித்த அடியில் எல்லா நாடுகளும் கலங்கி போய் நின்றுட்டாங்க. ஐயையோ காலி ஆகிடும் போல் அப்படின்ட்டு உடனே உடனே ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தைவான்லேருந்து எல்லா நாடுகளும் அடுத்தடுத்து அப்போ தைவானும் ஆட்சி அவங்களும் பேசுகிற தயாராக இருக்காங்க. இது மாதிரி முக்கியமான நாடுகள் எல்லாமே அமெரிக்கிட்ட பேசுகிறாங்க. ஐரோப்பாவும் ரொம்ப தொலைவெல்லாம் இல்லை, ரொம்ப ஷார்ட் பீரியடில் இருக்காங்க. இதில் ரொம்ப பிளான் எக்ஸிக்யூட் பண்ணி ஜெயிச்சது யாருன்னா அமெரிக்கா. அமெரிக்கா நேட்டோ நாடுகளை உருவாக்குனதே முழுக்க முழுக்க ஐரோப்பா அமெரிக்கா கிட்ட தான் கேஸ் அண்ட் ஆயிலை வாங்கணும், ரஷ்யா கிட்ட வாங்குறத முழுமையாக நிறுத்தணும். அதுதான் அவங்க பிரதான நோக்கமே. ஏன்னா 2014க்கு முன்பெல்லாம் அமெரிக்கா ஐரோப்பா மார்க்கெட்டில் என்ட்ரியே கிடையாது. அதுக்கப்புறம் என்ட்ரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நேட்டோ நாடுகளை உள்ளே நுழைச்சி நுழைச்சி ஆயுதங்கள்லாம் கொடுத்து அவங்களுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வந்து அடிமையாக்கிட்டு இன்றைக்கி கரெக்டாக உட்காந்து வெளிப்படையாக மிரட்டுறாங்க. அவ்வளோதான், நீங்கள் ரஷ்யாக்கிட்டேயும் மற்ற நார்வே கிட்டலாம் வாங்கக்கூடாது, எங்கள் கிட்ட மட்டும்தான் வாங்கணுன்றாங்க. கம்ப்ளீட் சக்ஸஸுங்க. ஒரு பக்கம் அவங்க ஸ்லீப்பி ஜோ பைடன் நேட்டோ நாடுகள் நாங்கள் வெளியேறோம், அதெல்லாம் வந்து ஒரு வகையான மிரட்டல், அவ்வளோதான். இது இந்த நாடுகள் மட்டும் இல்லை, மற்ற எல்லா நாடுகளுக்கும் இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு சாதகமாக்கி அவங்களுக்குள்ளே கொண்டு வர வச்சு அது என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிடுவாங்க. அதனால தான் ஆரம்பத்தில் நம்ம சொல்கிறோம் நாட்டாம பொசிஷனில் அவங்க இனிமேல் நிலைச்சு நிற்கிறதுக்கு இதெல்லாம் சுற்றி இருக்கக்கூடிய காரணங்கள். ஆனால் முதலீட்டாளர்கள் வந்து இந்த டெக் கம்பெனிஸும் மற்றதோட விலை ஏற்றமே இருது. ஆனால் இது போக போக சீனாவோட நடவடிக்கைகளை பொறுத்து தான் மாறும். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம், நம்ம அதிகமாக பேச வேண்டாம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிட்டு போகிறேன். இந்த ஆப்பிள் நிறுவனம் வந்து சீனாவில் இப்போ 104% வரி வந்ததுன்னா ரொம்ப ரிஸ்க் இல்லையா, அதனால் அங்கேருந்து இந்தியாவுக்கு மாற்ற போகிறாங்க மொத்த யூனிட்டையும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒன்று. இரண்டாவது என்னென்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆப்பிள் ஸ்டாக் எல்லாம் ஒரே ஒரே நாளில் சேல் ஆகி முடிஞ்சிருச்சான். ஏன்னா இதுக்கப்புறம் வரி விதிக்கிறாங்கல்ல, அதாவது இப்போ ட்ரம்ப் அவர்கள் வரி விதிச்சதெல்லாம் ஏற்கனவே இருக்கிற ஸ்டாக்கில் கிடையாது, இதுக்கப்புறம் இறக்குமதி பண்ணுறதில்ல. அப்போ ஐஃபோன்லாம் என்ன ஆச்சுன்னா, இப்போ முன்னாடி 1500 ரூபாய்னா 2300 ரூபாய் வருது வரினால. ஓடுற சண்முகம் ஓடு ஓடுன்னு சொல்லி விழுந்தடிச்சு ஓடி போயிட்டு எந்த கடையிலையும் பழைய ஃபோன் கூட இல்லையா, ஒட்டு மொத்தமாக வாரி தொடச்சிட்டு போயிட்டாங்களா. சரி, இதில் என்னோட கோரிக்கை ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிடுறேன். என்ன ஐயா, ஆப்பிள் ஃபோன் வந்து இந்தியாவில் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, ரைட்டு, நீங்கள் எவ்வளோ நாளும் ப்ரொடக்ஷன் பண்ணுங்கள், ஆனால் ஸ்மால் ரிக்வஸ்ட், இங்கே தயாரிக்கிற நீங்கள் அமெரிக்காவோட இங்கே அதிக ரேட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம டாலரில் வாங்கும்போது பார்த்தோன்னா அவங்களோட நம்ம 40,000 ரூபாய் 50,000 ரூபாய் அதிகமாக கொடுத்து தான் வாங்குகிறோம். அதை மட்டும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். எப்படி நீங்கள் தயாரிக்கிற உற்பத்தி செய்கிற நாடுகளுக்கு நீங்கள் அதிகமாக விற்கலாம், இல்லை என்ன காரணம் சொல்லுங்கள் நீங்களே இல்லையா? அந்த ஒரு ரெக்வஸ்ட் மட்டும்தான். வாங்குறாங்க, நான் வாங்குறேன் வாங்கலை அது அப்பாற்பட்ட விஷயம். கொஞ்சம் என் சார்பாக ஒரு ரெக்வஸ்ட்டு வச்சுக்கிறேன். எங்கே எந்த நாடு உற்பத்தி செய்கிறாங்களோ அந்த நாட்டில் அட்லீஸ்ட்டு உங்கள் நாட்டை விட நீங்கள் சும்மா வாங்கி விற்கிறவங்க, நீங்கள் உங்களை விட எங்களுக்கு கம்மியாக கிடைக்கிற வழியை பாருங்கள். அது சீனாவாக இருக்கட்டும், அது இந்தியாவாக இருக்கட்டும், not good. சீனாவில் கூட கம்மின்னு நினைக்கிறேன், பட் இந்தியாவில் 40,000 50,000 அதிகமாக தான் இருக்குது. அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் வருத்தமாக வந்து சரி உங்ககிட்ட சொல்லிட்டேன். சரி, ரொம்ப வேண்டாம். அடுத்து மிக முக்கியமான நிகழ்வு என்னென்னா, எப்பவுமேங்க ஆட்சியாளர்கள் பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்டத்தில் பேசப்படுகிற வசனங்கள் அவங்க கடைசி வரைக்கும் அவங்களால ஃபாலோ பண்ண முடியுமானா அது வந்து மைக்குக்காக பேசப்படுகிற வசனங்கள். சமீபத்தில் ஜெர்மனியினுடைய ஃப்ரைட் ரிஷ்மேன் அவர்களை பார்த்துட்டோம். அவர் பேசுகிற ஒரு வசனம் கூட கண்டிப்பாக அவர் ஆட்சி ஏற்கும் போது நடக்கவே நடக்காது. முதல்ல ஆட்சி ஏற்பாரான்னு நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதை நீங்கள் பாருங்கள். பிப்ரவரி 13ஆம் தேதி ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, அமெரிக்கா, சீனா, ரஷ்யாலாம் மிலிட்டரி ஸ்பெண்டிங்கை நம்ம பாதியாக குறைக்கணும், எதுக்கு தேவையில்லாத ஒரு பதற்றம், ஏன் நம்ம போரை உருவாக்கணும் அப்படின்னு வீர வசனம். அப்படியே அப்பா அப்படின்னு நினைச்சோம் நம்ம. அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன தெரியுமா முடிவு எடுத்திருக்காங்க, பீட்டர் ஹெக்ஸத்தும் சரி ட்ரம்ப் அவர்களும் இன்னைக்கு வெளிப்படையாக சொன்ன விஷயம், 1 ட்ரில்லியனுக்கு மேலே ஒதுக்குறாங்களாம். அதாவது அமெரிக்கானுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்டுக்காக. இது வந்து மிகப்பெரிய ஒரு தொகை, யாராலையும் அசக்க முடியாத ஒரு தொகையை நாங்கள் ஒதுக்க போகிறோன்றாங்க. அவ்வளோதான் கோட்டசாமி முடிஞ்சதா? ஆரம்பிக்கும் போது என்னெல்லாம் வசனங்கள், அடட நம்ம ஆளுப்பா, என்னப்பா என்ன டைலாக் பார்த்தீங்களா, அவ்வளோதான், ஆயுதங்களே குறைக்கிறாராம், இனிமேட்டு இந்த பூ உலகில் அமைதி மலர்ந்து பூ மலர்கின்ற சத்தம் நம் காதுகளில் ரிங்காரமாக ஒலிக்கும், அதையே சாந்த சொரூபமாக அமைதியாக இந்த பூலோகத்தில் நிலவும் அப்படின்றலாம் சொல்லிட்டு கடைசியில் 1 ட்ரில்லியன் ஆயிரம் உற்பத்தியை நீங்கள் வந்து சார் 1 ட்ரில்லியன் அளவுக்கு பட்ஜெட்டுக்கு ஒதுக்குறீங்க அப்படின்னா நம்ம புரிஞ்சிக்கலாம். இன்னொரு பதற்றமான ஒரு சூழ்நிலை என்னன்னா, அந்த ஈஸ்ட் யூரோப்புன்னு சொல்லுவாங்க, ஈஸ்டர்ன் யூரோப்பில் இருக்கக்கூடிய 10,000 அமெரிக்காவுடைய சோல்ஜர்ஸை வெளியேற்றுறாங்க, வந்து மிடில் ஈஸ்டில் கொண்டு வந்து இறக்குறாங்க. மிடில் ஈஸ்டில் ஏன் இறக்குறாங்க அப்படின்றதும் நம்மளுக்கு உலகம் அறிந்த விஷயமே. ஈரானுக்கும் அமெரிக்கா ப்ளஸ் இஸ்ரேலுக்கான ஒரு பதற்றம், அது ஆல்மோஸ்ட் 60% வரைக்கும், 60 70% வரைக்குமே நெருங்கிடுச்சு. இன்னைக்கு காலைல கூட ஒரு அரசல புரசலான செய்தி இங்கே வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, ஆப்கானிஸ்தானில் ஒரு மார்க்கில் வந்து பக்ரம் ஏர்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பக்ரம் ஏர்பேஸ் வந்து ஆப்கானிஸ்தான் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க தாலிபன்கள். இன்னைக்கு காலைல கூட C-17 aircraft வந்து அந்த இடத்துல இறங்குனதான் சொல்கிறாங்க. தாலிபன்கள் வந்து கந்தஹார் ஏர்போர்ட்டில் சும்மா பேசினாங்க. அப்புறம் இடையில UAE ஒரு மீட் நடக்கும்போது அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அமெரிக்கா கொஞ்சம் சம அமௌண்ட் கொடுக்குறாங்க, எங்களுக்கு அந்த பேஸ் கொஞ்சம் தேவைப்படுதுன்னு இமீடியட்டாக அது செயல்பாட்டுக்கு வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் அமெரிக்கா தரப்பில் மறுக்கிறாங்க. ஆனால் செய்தி நிறுவனங்கள்லாம் மறு வச்சு போய் எட்டி பார்த்துட்டாங்க. இல்லை இல்லை அந்த இடத்துல ஆள் இருக்குது, விமானம் இறங்கியிருக்காங்க, அமெரிக்க கட்டுப்பாடு வந்துருச்சு, நாளைக்கு ஈரான் மீது தாக்கல்னா இந்த சைட்லேருந்து நடத்துறதுக்கும் உறுதி செய்யலான்றதுக்காக கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்றாங்க. பட் அது அவ்வளோ சீக்கிரம் நம்ம எஃபெக்டிவாக எடுக்க முடியாது. இன்னும் நம்ம எதுவுமே அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணாதான் சொல்ல முடியும். பட் இது அரசல புரசலான செய்தி. இப்போ யாருக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக போயிடுச்சுன்னா ஈரானுக்கு. ஏன்னா ஆராய்ச்சி அவர்கள் வந்து நாங்கள் நேருக்கு நேராக பேச மாட்டோம், மறைமுகமான மூன்றாம் தர நபர்களை வைத்து தான் பேசுவோன்ற மாதிரி சொன்னதுக்கு இன்றைக்கி காலையில் ட்ரம்ப் அவர்கள் வந்து இல்லைப்பா நாங்கள் நேருக்கு நேராக டைரெக்டாக தான் பேசுகிறோம்னு சொன்னாங்க இல்லையா. அதனால் அராய்ச்சி அவர்கள் வந்து பெரிய ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டார். என்னப்பா இது நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் நம்ம சொல்கிறதுக்கும் அவர் சொல்கிறதுக்கும் எகென்ஸ்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு நெகோசியேஷன் வாஷிங்டன் கிட்ட நாங்கள் ஓமன் நடத்துகிறோம், ஆனால் இன்டைரக்ட் தான், நாங்கள் எந்த வகையிலும் நேருக்கு நேரான தாக்குதலை நேருக்கு நேராக பேச்சுவார்த்தை விரும்பலை. ஏன்னா அவங்களுடைய ப்ரெஷரு த்ரெட்டு இது எல்லாமே வந்து நம்மளுக்கு செட் ஆகாது. அதனால் டைரெக்டாக இன்டைரக்டாக தான் அது கரெக்டுமே கூட ஓமனை வைத்து இன்டைரக்ட் தான் நாங்கள் பேசுகிறோம், நேரடியாக நாங்கள் பேசவே இல்லை. அது இல்லாமல் எங்கள் ஃப்ரேம் ஒர்க்கு தெளிவாக சொல்லிட்டோம் எல்லாமே. இதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு நேரடியெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க தரப்பில் அப்படி சொல்கிறாங்க. சரி, ஈரான் வந்து என்னதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்து சப்போஸ் அமெரிக்கா தாக்கல் நடத்தினா ஏற்கனவே ஈரானும் ரஷ்யாவும் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, கொஞ்சம் ரஷ்யா ஓடி வருமானா நம்ம பல தடவை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பட் இன்றைக்கி என்ன உறுதியாக சொல்லியிருக்காங்க, ரஷ்யானுடைய டெப்டி ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஈரானுக்கு உதவி செய்கிறது உண்மைதான், ஆயுதங்கள் கொடுக்கறது உண்மைதான், ஆனால் அமெரிக்கா தாக்கல் நடக்கும் பட்சத்தில் ஈரானுடன் இணைந்து செயல்படுவதோ ஈரானுடன் இணைந்து அமெரிக்காவுக்கு எதிராக நடவடிக்கைகள் ஈடுபடுவதோ அது சான்சஸ் இல்லை.
வேணா இந்த வாரை நிறுத்துவதற்கோ இல்லை தாக்கல் நடத்துறத நிறுத்துறதுக்கோ நாங்கள் ட்ரை பண்ணுறோம், ஆனால் ஈரானுடன் இணைந்து செயல்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை, மிலிட்ரி அசிஸ்டன்ஸே கொடுக்கறது கொஞ்சம் டவுட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்ல, இதை நம்ம அன்னைக்கு அக்ரிமெண்ட் போடும்போதே நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா ரஷ்யா என்ன தான் ஈரானு கூடி வந்து உதவி பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே எந்த ஒரு நாடுமே அப்போ அவங்க ரஷ்யா என்ன சொன்னாங்கன்னா, வெளியிலேருந்து உதவி தான், இந்த அக்ரிமெண்ட் கொஞ்சம் டவுட்டு தான், ஏன்னா இராணுவ உதவிகள் பட் வேற ஒரு நாடு தாக்கல் அமைச்சதில் ஈரானுடன் இணைந்து போரிட மாட்டோன்றதை அப்பயே அக்ரிமெண்ட்டில் போட்டாங்கன்னாங்க. இன்றைக்கி உறுதிப்படுத்திட்டாங்க, இல்லை வாய்ப்புகள் இல்லை, அது அமெரிக்கா தாக்குதும் பட்சத்தில் நாங்கள் ஒதுங்கி தான் நிற்போன்றதை இன்றைக்கி வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அது ஒரு டிராபேக். இன்னொன்று, ஈராக்கில் இருக்கக்கூடிய மொத்தம் ஒரு 4 குரூப்ஸ் ஆயுதங்களை கீழே போட்டுட்டு நாங்கள் சரண்டராக தயாராக இருக்கோம், இனி ஈரானுக்கு ஆதரவாக இல்லைன்னுட்டாங்க. ஆனால் ஈரான் வந்து இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த சாரி பெர்ஷியா கல்ஃப், பெர்ஷியா கல்ஃபில் இந்த ஹார்மஸ் பகுதியில் கொண்டு வந்து நிலை நிறுத்திட்டாங்க. டிராஃபிக் அதை ஜிபிஎஸ் ஜாமரை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. கடந்த 2 நாட்களாக அமெரிக்காவுடைய ஏர்கிராஃப்டாக இருக்கட்டும், இல்லை RC-135 river joint recognition ஏர்கிராஃப்டாக இருக்கட்டும், இல்லை MQ-9 reaper ட்ரோனாக இருக்கட்டும், எல்லாமே அந்த ஏரியாவில் தட்டு தடுமாறிட்டு இருக்கு. நிறைய கப்பல்கள் அந்த வழியில் போக முடியாமல் தடுமாறிட்டு இருக்கு. சம்பவம் செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க ஈரான். கம்ப்ளீட்டாக ஜிபிஎஸ் ஃபுல்லாக சிக்னலை ஜாம் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னுமே தனது கட்டுப்பாட்டில் தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாமாங்க. அப்படியே எமினி ஹவுதிகள் கிட்ட வந்தோன்னா அடுத்து ஈரான் அப்புறம் எமினி ஹவுதிகள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹவுதிகளோட சீனியர் அஃபீஷியல் வந்து யூஏஇக்கும் சவுதிக்கும் எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. நடக்கிற நிகழ்வெல்லாம் பார்த்தா யூஏஇயும் சவுதியும் நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க, அவங்க எங்கள் மீது தாக்கல் ப்ரூஃப் மட்டும் ஆச்சு அப்படின்னா நேராக உங்களை முடிச்சு கட்டிடுவோம், நீங்கள் தான் எங்கள் லிஸ்ட்டில் இருக்கீங்க, முடிக்காமல் விடமாட்டோம்னு ஹவுதிகள் தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி கடந்த 24 மணி நேரத்தில் 10 ஏர் ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க அவங்க ஹவுதிகள் மீது. 10 ஏர் ஸ்ட்ரைக்கில் அந்த இருக்கிற லொக்கேஷன்லாம் பார்க்குறீங்க. அவங்களுடைய முக்கியமான chief of Houthi intelligent Abdul Nasser Al Hamali அவர்களை எலிமினேட் பண்ணியிருக்கோம் அமெரிக்கா வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதை அது அவங்க தரப்புல இருந்து ஆமானி இருக்காங்க. ஸோ அவங்களுடைய சீஃப் இன்டெலிஜென்ட் ஆஃபீஸரை ஒருத்தர் இழந்திருக்காங்க ஹவுதிகள் தரப்பில். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நிறைய மிலிட்ரி ப்ரெஷர்னு கொடுக்குற இஸ்ரேல், ஆனால் மிலிட்ரி ப்ரெஷர்லாம் கொடுக்கல, கொன்று குவிச்சிட்டு இருக்காங்க. அப்பாவி மக்களையும் பெண்களையும் வந்து நிறைய கொன்று குவிச்சிட்டு இருக்காங்க. உலக நாடுகள் தலையிட வேண்டும், அவங்க மிலிட்ரி ப்ரெஷர்லாம் கொடுக்கல, ஒரு இனத்தையே அழிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களோட ஃபெயிலரை வந்து மறைக்கிறதுக்கு இப்படி ஒரு தாக்கல் நடத்துகிறாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்லுறாங்க. உங்களுக்கு இன்னும் 2 நிகழ்வுகள் கூட சொல்கிறேன். இன்றைக்கி சதன் லெபனான் பகுதியில் ஒரு 3 ட்ரோன் தாக்கல் நடத்தினாங்க இவங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து. அந்த 3 ட்ரோன் தாக்குதலில் 3 பேர் ஹெஸ்புல்லா தரப்பில் இழந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து ஹெஸ்புல்லானுடைய ஆர்டிலரி கமாண்டரே ஒருத்தர் இறந்து போயிருக்கிறாங்க. இன்று ஒரு நாள் மட்டும் 3 பேர். அப்படி ஹெஸ்புல்லா வந்து தாக்கல் நடத்துகிற மாதிரி இருந்தால் இந்நேரம் நடத்தியிருக்கணும். பட் நாங்கள் குட் பைஸாகவே இருக்கோன்றனால ஒதுங்கி நிற்கிறாங்க. அவங்க பதில் நடக்க இறங்குறேன்னு சொன்னால் கூட லெபனான் அரசாங்கத்தின் மீது அந்த ப்ரெஷரை கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இது எந்த அளவுக்கு அந்த ப்ரெஷரை கொடுத்து இஸ்ரேல் பின்னு வாங்க வைக்க முடியும்னு தெரியல.
இருக்க இருக்க சுச்சுவேஷன் டஃப்பாக தான் போகுது. இதில் இன்னொரு படி நான் மேலே சொல்லணும் அப்படின்னா, உணவுகள் இல்லை, தண்ணி இல்லை, எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி எந்த ஒரு உள்ள நுழைஞ்சு கருத்துக்கள் சொல்ல முடியல. பத்திரிகையாளரும் நிறைய பேர் தாக்கல் நடத்தப்படுறாங்க. இனி வந்து பாலிஸ் ஆன் இஸ்ரேல் கிடையாது, இந்த பாலிஸ் ஆன் ஹமாஸ். ஹமாஸ் தான் முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிலைமையாக மாறுகிறது. எதிர்ப்புகள் எல்லாம் தாண்டி. பட் அவங்க முடிவெடுக்கிற வரைக்கும் இஸ்ரேல் டைம் கொடுப்பாங்களான்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா தாக்குதல் அந்த அளவுக்கு இருக்குது. கிரவுண்ட் ஆப்ரேஷன் தொடங்காமே வான்வெளி தாக்குதலே அந்த அளவுக்கு அவங்க நிகழ்த்திட்டு இருக்காங்க. எங்கள் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லணும் அப்படின்னா, இந்த அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தினாங்க இல்லையா, அப்போ வந்து அமெரிக்காவிலிருந்து ஒரு 20,000 பக்கம் தனியார் சோல்ஜர்ஸ் மாதிரி அவங்கள களத்தில் இறக்குனாங்க. நெட்சரும் காரிடர், ராஃபா எல்லை பகுதியெல்லாம் நிறுத்தினாங்க. இஸ்ரேல் நேற்று என்ன பண்ணிட்டாங்க, அந்த 20,000 பேர்த்து நீங்கள் கிளம்புங்கன்ட்டாங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் பெருசாக செக் பண்ணவே இல்லை, நாங்கள் காசாவுக்கு அந்த பக்கம் அனுப்புகிற வரைக்கும் நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சோம், ஆனால் ராக்கெட் தாக்குதல் அந்த பக்கம் வருது, இந்த பக்கம் வருது, அப்போ என்ன நீங்கள் செக் பண்ணி அனுப்பிச்சிங்க, ஆயுதங்கள் எப்படி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போச்சு, அப்போ நீங்கள் வேலை செய்யலை அப்படின்னு அவங்கள வெளியேற்ற பார்க்குறாங்க. அப்போ முழுக்க முழுக்க மறுபடியும் இஸ்ரேல் வந்து உள்ள நுழைய ட்ரை பண்ணுறாங்கன்றதை நம்ம அங்கே இருக்கக்கூடிய நிலவரத்தை புரிஞ்சுக்கலாம். நம்ம அங்கிருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி நேராக நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். ஏன்னா ஜெலன்ஸ்கி கிட்ட பேசலாம், ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாரு. தண்ணி குடி ஜெலன்ஸ்கின்ற மாதிரி வந்து தண்ணி குடிங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு சோல்ஜர்ஸை பிடிக்கிறாரு, அந்த சோல்ஜர்ஸை நீங்களே பாருங்க, டிஷம் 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 இப்படி சுட்டு தள்ளனா எல்லாத்தையும்ன்றார். யார் அவர்? சீனானுடைய சோல்ஜர். டினிப்ரோ பகுதியில் வந்து எங்களுக்கு கண்ணில் கிடைச்சிட்டாரு. ஆக நம்மளுக்கு என்ன தெரியுது, சீனாவும் இணைந்து போரிட்டு இருக்கிறது. இத்தனை நாள் நாங்கள் ஏதோ வடகொரியா வீரர்கள் தான் போரிட்டார்கள் என்று நினைத்தேன். ஆனால் சீனாவும் இணைந்து எங்களை தாக்கு தாக்கு என்று தாக்குகிறது. அனுப்புங்கள் சம்மனை, இழுத்து வாருங்கள் சீனாவுடைய வெளியுறவுத்துறை அதிகாரின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. எங்களை சீனா பதில் சொல்லி ஆகணும்னா, நார்மலாகவே ஜெலன்ஸ்கி வந்து குய்யோ முய்யோ ரஸ்கா குஸ்கான்னு கத்துவார். இந்த விஷயத்துக்கு சொல்லவா வேணும், அவ்வளோதான், நாங்கள் தோத்தது காரணமே சீனா தான். அமெரிக்கா கேளுங்க, ஐரோப்பா கேளுங்க, பொருளாதார தடையை போடுங்க, ப்ரெஷரை போடுங்க, இதை வந்து புடிச்சுக்கிட்டாரு. இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, குட் பாய்ஸுக்கே வந்த சோதனை. நாங்கள் அமைதி விரும்புகிறோன்னு சொன்ன குட் பாய்ஸ் யார்? உக்ரைன் வந்து முதல் முறையாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த பெல்க்ரோத் பகுதியில் இத்தனை நாள் ஒத்துக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கி தான் சொல்லியிருக்காங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறோம்ல, இந்த இடத்துல அதான் ரஷ்யாவுக்குள்ளாரே உக்ரைனுடைய வீரர்கள் அந்த இடத்துல இருக்காங்கன்றாங்க. ஐயா நீங்கள் என்னதானாலும் சொல்லுங்கள் ஐயா. ஆனால் இன்றைக்கி என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கி உக்ரைனுடைய சோல்ஜர்ஸுக்கு பணம் கொடுக்க முடியாமல் 200 பில்லியனுக்கு மேலே ஷார்ட்டேஜாம், ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ண முடியலன்றாங்க, பென்ஷன் பணம் வந்து கொடுக்க முடியல, ஏற்கனவே வரி எந்த அளவுக்கு உயர்த்த முடியுமோ உயர்த்திட்டாங்களாம். இப்போ இன்னும் 3-4 மாதத்துக்கு மேலே தாங்காதுன்றாங்க. எத்தனை நாள் தான் நீங்கள் ஓடி போய் ஓடி போய் உதவி கேட்பீங்க? எத்தனை நாள் நிகழப்போகுதுன்னு தெரியல. So critical condition in Ukraine. பார்க்கலாம். அவங்க வந்து இந்த பக்கம் யூகேவையும் பிரான்ஸ் அதிபர் மேக்கரனையும் மலை போல் நம்பி இருக்கிறாங்க.
ஒரு நாள் அவங்க படகே கமுந்து இப்படி கப்ப நிற்கும் போது அன்னைக்கு தான் ஜெலன்ஸ்கி உணர்வாருன்னு நினைக்கிறேன் நான். சரி, நம்ம மற்ற செய்திகளை பார்க்க போகிறதுக்கு முன்பு இன்றைக்கி இந்தியாவோட செய்தி ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். இதை நான் இன்ட்ரொடக்ஷனில் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். எப்படி மறந்தேன்னு எனக்கே தெரியல. என்ன அன்னோன் மேன், பாகிஸ்தானில் மறுபடியும் அன்னோன் மேன் வந்து இந்த வாரத்துக்குரிய சம்பவம் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்குறீங்கல்ல, மௌலானா மசூத் ஆசாத் அதனுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ் ஜெய்சி முகமதனுடைய டெரரிஸ்ட் குரூப்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நபர். இவர் பேர் வந்து குவாரி இசாத் ஹபீத் அவர்களை யாரோ சுட்டு கொண்டுட்டாங்க. எப்படி சுட்டாங்க என்னன்னு தெரியல. ஏதோ வீட்டுக்கு வெளியே வந்திருக்கிறாரு, டப்புன்னு இப்படி திரும்பி பேசும்போது பார்த்து முடிச்சிட்டாங்க கதையை. ஸோ அதனால் யார் இந்த மர்ம நபர்கள்னு தெரியல. தொடர்ந்து மர்ம நபர்கள் வாரத்துக்கு 2-3 சம்பவங்கள் பாகிஸ்தானுக்குள்ளே செஞ்சிட்டே இருக்கிறாங்க. இனி பாகிஸ்தான் உஷாராயிர வேண்டியது தான். என்னதான் இந்தியா மீது குற்றச்சாட்டு வைத்தா கூட இன்ன வரைக்கும் அவங்க ஒரு ஆளை கூட பிடிக்கல. அப்படின்னா பாகிஸ்தானோட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரே எங்கேயோ கோட்டை விட்டுருக்காங்கன்னு அர்த்தம். நீங்கள் பாகிஸ்தான் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை தான் நீங்கள் பிடிக்கணும். ஏன்னா அது எப்படி பாஸ் இத்தனை நடக்குது, வாரத்துக்கு 2 பேர் சொல்கிறாங்க, ஒருத்தர் கூட எங்களுக்கு கிடைக்கல, ஆனால் இந்தியா தான் காரணம் அப்படின்னு நீங்கள் வெளிப்படையாக சொல்கிறீங்கன்னா பெரிய ஓட்டை விழுந்து போச்சு. அதை சீர் செய்கிறது அவங்க ரிஸ்க்கு தான். பாகிஸ்தான் நீ அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகள்லாம் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. சம்பவம் நம்பர் 1, பிரேசில் பெல்ஜியத்துக்கு நேற்று அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி அங்கே விசிட் பண்ணுறாரு. போயிட்டு அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் என்ன ஆச்சு அப்படின்னா, வெளியில் அவர் பாதுகாவலருக்கும் அந்த நாட்டோட போலீஸ் காவல்துறை அதிகாரிக்கும் பயங்கர தள்ளு முள்ளு, கடைசியில் சண்டையே வந்துடுச்சு. பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. யார்? மார்க்கோ ரூபியோடைய செக்யூரிட்டி 2 பேர்த்த. அதுக்கப்புறம் ஒயிட் ஹவுஸ் அங்கேருந்து ஃபோனை பண்ணி சமாதானப்படுத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு அப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணாங்களா. அது பெரிய பப்பி சேமாக போயிடுச்சான். ஏன்னா பாதுகாப்பு கொடுக்கின்ற அதிகாரிகள் அந்த நாட்டோட சட்டத்திட்டத்துக்கு நீங்கள் உட்படணும், இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க் இல்லை. இன்னும் ரொம்ப சீரியஸான செய்தி, ஒரு 10 வடகொரிய வீரர்கள் தென்கொரியாவுக்குள்ளார ஊடுருவ ட்ரை பண்ணாங்களாம். அதனால் வார்னிங்ன்றனால தென்கொரியா மேலே நோக்கி டமார் டுமி டமார் டுமின்னு ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓடுங்க ஓடுங்க வேகமாக ஓடுங்க அப்படின்னு வடகொரிய வீரர்கள் உள்ளே ஓடினாங்களாம். ஜஸ்ட் மிஸ் எல்லாம் ஊடுருவி என்னென்னமோ நடந்திருக்கும், நல்ல வேளை வந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோவோட நிறைவு பகுதியில் துபாயோட Sheikh Ahmed bin Mohammed bin Rashid Al Maktoum அவர்கள் வந்து வந்திருக்காங்க. மோடி அவர்களை வந்து சந்திச்சிருக்காங்க. ஸோ என்னெல்லாம் அக்ரிமெண்ட் ஏற்படுத்த போகிறாங்கன்றது நம்ம நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். அடிஷ்னல் இன்னொரு தகவல் சொல்லிடுறேன். சவுதி அரேபியா 14 நாடுகளுக்கு வந்து விசா பேன் பண்ணிட்டாங்க. தயவு செய்து நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வராதிங்கன்ட்டாங்க. அதில் இந்தியா ஒன்று. சரி, இந்தியாவை நீங்கள் சேர்த்துறீங்க ரைட்டு, பாகிஸ்தானை ஏன் சேர்த்திருக்கீங்க, பங்களாதேஷை ஏன் சேர்த்துனாங்கன்னு தெரியல. சூடான், எத்தோப்பியா, அல்ஜீரியா, ஈராக், நிறைய இஸ்லாமிய நாடுகளும் வந்து குறிப்பாக அங்கே அதாவது ஹஜ் புனித பயணம் மேற்கொள்கிறாங்க இல்லையா, ஹஜ்க்கு நீங்கள் புனித பயணம் கூட மேற்கொள்ளாதீங்க, வராதீங்கன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இஷ்யூவில் நிறைய நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பிஸ்னஸ் விசாவை கூட கேன்சல் பண்ணிட்டாங்க. இது நேற்று நடந்த விஷயம். கம்ப்ளீட்டாக ஏப்ரல் 13ஆம் தேதி வரைக்கும் தான். அதுக்கு மேலே மற்ற நாடுகளும் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள கூட நீங்கள் வர வேண்டான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரு குழு ஒன்று கொடுத்துட்டு போகிறேன். ஆஸ்திரேலியாவில் தேர்தல் வரப்போகுது. அதில் ஆஸ்திரேலியாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஆண்டனி அல்பனீஸ் அவர்கள் ஃபஸ்ட்டு டிபேட்டில் ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிருக்கார். மேபி அவர் வருவதற்கான வாய்ப்புகள், மறுபடியும் ஆஸ்திரேலியாவில் அல்பனீஸ் அவர்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நிறைய தென்படுகிறதுங்க. ஸோ நிறைய சொல்லணும்னு நினச்சேன், நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன். நேரம் இல்லைங்க, என்னங்க பண்ணுறது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.